அருள்மிகு நமது அப்பர் சுவாமி மடாலயத்திலே மதுரை ஆலவாயர் அருட்பணி மன்றத்தின் சார்பாக 150வது ஆலய பயணமாகவும் சிவாலய பயணமாகவும் 30ஆம் ஆண்டு நிறைவு விழாவாகவும் காலை கோபூசையுடன் விழாவானது தொடங்கி நிகழ்வுகள்லாம் தொடர்ந்து திருவிளக்கு வழிபாடோடு நிறைவு பெற்று வருகிறது. இந்த விழாவினை சீரும் சிறப்புமாக ஐயா இறைவன் திருவருளால் நடத்தி கொடுத்தமைக்காக நமது ஆலவாயர் அர்ப்பணி மன்றத்தின் சார்பாக மன்றத்தின் தலைவருக்கு மடத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. ஐயா வாங்க. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அதாவது ஆன்மாக்கள் எப்பயுமே தூய உள்ளத்தோடு இருக்கணும். இறை வழிபாடு மனது என்ன தேவைன்னா மனத்தகத்தான், கடவுள் எங்கேயோ இல்லை. அப்பர் பெருமான் சொன்னார், மனத்தகத்தான் தலைமையெல்லாம் தன்னடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தான், வாயார பாடும் தொண்டர் இனத்தகத்தான். அதுக்கப்புறமா தான் அவர் கைலாயத்து உச்சி இருக்கிறான்னு அப்பர் சுவாமி சொல்றார். மனத்தகத்தான், நம்ம மனமானது தூய்மையாக இருக்கணும், வெளிப்படையாக இருக்கணும். இந்த உள்ளம் இவங்கள்ட்ட இருக்கும், அதை எதிர்பார்க்கலாம். காரணம் என்னன்னா, எத்தனையோ பணிச்சுமைகளுக்கு மத்தியில் யாராவது ஒருத்தர் தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு எங்களுக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்பாங்க. அது அந்த நேரத்தில் சொல்லுகின்ற சொல் ஒரு முடியாது என்ற வார்த்தை சொல்லாக இருக்குமே தவிர, அதற்கு பிறகு அந்த தாய் உள்ளம்னு சொல்கிறாங்க இல்லையா, தாயினும் சால பரிந்து, அதற்கு பிறகு அது அந்த வார்த்தை அவர்களை எங்கேயோ கொண்டு போகிற அளவிற்கு ஒரு உயர்வான உன்னதமான வார்த்தையாக இருக்கும். இந்த மாதிரிலாம் இப்போ மனிதர்கள்லாம் பார்க்க முடியாது. எங்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் எத்தனையோ துறை சார்ந்த ஆட்கள்லாம் அறிமுகம், பார்த்து பழகி எல்லாம் வந்துட்டுருக்குறோம். இந்த இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு கிடைத்த ஒரு வரப்பிர கிஃப்ட்டுன்னு சொல்லணும். அதனால் தொடர்ச்சியாக இந்த ஆலய பயணமானது இறைவன் திருவருளால் நடக்கணும். அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஐயா என்ன ரொம்ப வச்சுக்கிட்டே இருப்பார், அதை நான் பொருட்படுத்த மாட்டேன். ஏன்னா என் சூழல் எனக்கு தான் தெரியும். இவர் வத்தலக்குண்டுக்கு காலையில் 6 மணிக்கு வந்துட்டேன் பாரு, நான் எழுந்திரிக்கிறதே 8 மணி ஆகும். நான் பெரிய கோயிலில் இருக்கேன். அதனால் நான் அப்பையும் சொல்லுவேன், ஐயா சிறப்பாக நடக்கும், உத்தரவு நீங்கள் உத்தரவாதம் கொடுக்குறேன், நீங்கள் நடத்துங்க, என்ன செய்யணுமோ செய்யலாம். நேரத்தை கூட திட்டினார், கண்ணை பார்க்கல, காதை பார்க்கல, மூக்கை பார்க்கல, முடியை பார்க்கல, என்னமோ அப்பர் சாமியை பார்த்தீங்களா, ஐயாரப்பரை பார்த்தீங்களா, விழா சிறப்பாக நடக்கும், போயிட்டு வாங்க. அதனால் இப்படியெல்லாம் ஒரு தூய உள்ளத்தோடு அன்போடு பழகுகின்ற பழக்கம் ஒரு மனிதர். இதற்கெல்லாம் மிஞ்சி தான் நமக்கு குரு. அதை நம்ம ரெண்டாவது நம்ம வச்சுக்கிறத பொறுத்து ஒரு மனிதர் அப்படின்ற அளவில் நம்மெல்லாம் பார்த்தோம்னா பலாப்பழம் மாதிரி தான் இருக்கும். பலாப்பழம் வந்து மேலே முள்ளாக இருக்கும், அதை பிச்சு எடுத்தால் தான் சுவைன்னு ஒன்று இருக்குது, சுளைன்னு ஒன்று இருக்குது, அது சுவையாக இருக்கும்.
உள்ள இனிப்பாக இருக்கும்.
இந்த மாதிரி ஐயாவோட எப்பொழுதுமே தொடர்பு வச்சுக்கிறோன்னா வச்சுக்கோங்க, அது ரொம்ப நல்லது. ஏதோ இருக்கிற காலம் வரைக்கும், போகிற வழிக்கு புண்ணியம் கிடைக்கணுன்ற மாதிரி இருக்கிற காலம் வரைக்கும் சிவாலய பணி செய்வதற்கு நமக்கு உற்ற துணையாக இருக்குது. ஏதோ ஒரு பிறவியில் செய்த புண்ணியம் நமக்கு இப்படியெல்லாம் ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி இருக்குது. மூவேழு 21 தலைமுறைக்கு செய்த புண்ணியம்தான் முன்னோர்கள். நமக்கு நெற்றியில் திருநீர் பூசணுங்கிற எண்ணமே வருமா? அப்பா தலைமுறை 7, தாத்தா தலைமுறை 7, தன்னுடைய தலைமுறை 7. இந்த மூவேழு 21 தலைமுறைக்கும் புண்ணியம் பண்ண இருந்தால் தான் ஒரு மனிதன் அடுத்த பிறவியில் அந்த பிறவியில் திருநீர் பூசுகிற எண்ணமே வருமா? அப்போ திருநீர் பூசுகிற எண்ணத்துக்கே மூவேழு 21 தலை
ஐயாவுக்கும் எங்கள் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் எங்களுடைய அனைவருடைய சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
பரவாயில்ல, தெரிஞ்ச வரைக்கும் எடுப்பா. போட்டா துண்டு. இது பொன்னாடை, இது அருளாடை. அவர் வேட்டி கொடுத்தா துண்டு கொடுக்கணும். அதாவது
நம்ம இப்போ சொல்கிறோம், குளத்துல போட்டு ஆற்றுல எடுப்போம், அது அங்கே தான்.
போறேன் எங்க குருஜியோட இருக்கணும். அதாவதுங்க, குருவருள் இருந்தால்தான் திருவருள் கிடைக்கும். நீங்க அதை புரிஞ்சுக்கணும். நம்ம மாதா பிதா குரு தெய்வம். அம்மா அப்பா தான் நமக்கு முதல் தெய்வம், நல்லா தெரிஞ்சுக்கங்க. அதுக்கப்புறம் குருநாதர் என்ன நமக்கு சொல்லி கொடுக்கிறார் பாருங்க, நம்ம தவறுகளை திருத்துகிறார். வாத்தியார் மாதிரி அவர் கண்டிக்கிறார். கண்டிச்சு திருத்துற பிள்ளை தான் பாஸ் ஆகி வரும். என் பேரன் தியாகராஜ மிடில் ஸ்கூலில் படிக்கிறாரு. அவருக்கு வந்து 500க்கு 491 வாங்கியிருக்கார் மார்க். எங்கள் தெருவில் பாதாள திருவிழாவில் அவருக்கு முதல் பரிசு வழங்கினாங்க. ஒரு ஆட் பேக் பெருசாக கொடுத்தாங்க. 10 நாளைக்கு முன்னாடி அங்கே 10 நாள் திருவிழாவில் அங்கே தான் இருந்தேன். ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் செய்கிற இறை வழிபாடு வந்து எங்கள் பிள்ளைகளை போய் சேரும். இன்னொரு பெரிய பேரன் 2 பேரும் படிச்சுட்டு பரீட்சை எழுதி பாஸ் ஆகி இராணுவத்தில் இருக்காங்க. ஒரு பேரனை கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன். அவனுக்கு ஒரு பேரன் பிறந்துட்டான். அவன் மனைவிட்ட கேட்கும்போது உனக்கு என்ன பிள்ளை வேணும்? ஆம்பளை பிள்ளை. ரைட்டு போனக்கு ஆம்பளை பிள்ளை பிறக்கும்னு கொள்ளு பேரன் பிறந்துட்டார். இதெல்லாம் வந்து நாங்கள் செய்கிற தொண்டுடைய பலன் வந்து எங்களுக்கு வேண்டாம். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், இந்த நாடு நல்லா இருக்கணும், நல்லா மழை பெய்யணும், நல்லா தொழில் வளம் நல்லா இருக்கணும், விவசாயம் பெருகணும். இந்த ஒரே நோக்கம்தான் எங்களுடைய குறிக்கோள். இந்த எங்கள் குறிக்கோளே அதான். இந்த 3 பேரும் இவங்க அண்ணன் இன்னொருத்தர் இருக்காரு, அவரும் சேர்ந்து கடுமையான உழைப்புங்க. இது போக மதுரை மாவட்டத்தில் எத்தனை இடத்துல திருவிழா இது கும்பாபிஷேகத்துக்கு வந்து பன்னீர் பாட்டில் பாட்டில் ஃப்ரீயாக கொடுக்குறாரு. விலை இல்லாதன்னு சொல்லலாம். எதுன்னு சொல்லப்போனால் அரசாங்கம் சொல்கிற மாதிரிலாம் ஃப்ரீ இலவசம் சொல்லக்கூடாது, விலை இல்லாத. இப்போ விலை இல்லாத நோட் புக் கொடுத்தோம் பாருங்க, விலை இல்லாத பன்னீர் கொடுத்துக்கிட்டு இருக்காரு, இன்னைக்கு வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த ஆடி 18க்கு நான் போய் வீட்டில் போய் நான் வாங்கிட்டு வந்துடுவேன். காரணம், இந்த ஆன்மீகத்தை வளர்க்கறதுக்கு வந்து எவ்வளவோ பெரிய ஆளுங்கெல்லாம் வளர்க்க முடியாம ஓடிட்டாங்க, ஏமாத்துறாங்க ஜனங்களை. நான் பச்சையாவே சொல்றேன், சாமியாருக்கு பூராமே தவறுகள் செய்யறாங்க. எத்தனையோ கம்ப்ளைண்ட் இருக்கு. மேல்மருவத்தூர் ஆறு மேலே ஒரு மலை லிஸ்ட் கொடுத்துருக்கேன், அவர்கிட்ட போய் நான் நேரில் போய் பேசியிருக்கேன் தவறுகளை. அது மாதிரி. ஆனா நம்மளை மாதிரி ஏழையா இருக்கிறவங்க நாம செய்யணும்னு நினைக்கிறோம். ஒவ்வொரு கோயிலா தேடி போறோம். பழமையான சிவன் கோயிலை தேடி போறாரு, பூஜை பண்றாரு, பிரசாதம் கொடுக்கிறாரு, விளக்கு பூஜை நடத்துறாரு, இலவச நோட்புக் வழங்குறாரு. இதெல்லாம் யாருக்காக? உங்களுக்காக. மதுரையிலேருந்து இவ்வளவு தூரம் இவ்வளவு சுமந்து வரணுமே, எதுக்காக வேண்டி வரணும்? ஏன் அங்கே வந்து வாங்கிக்கோன்னு சொல்லலாம்ல. அதே போலதான் அதுக்காகத்தான் இவ்வளவு பெரிய ஏற்பாடுகள் உங்களுக்காக செய்யப்பட்டிருக்க. இந்த ஏற்பாடை பயன்படுத்திக்கிட்டு நீங்க நல்லா அந்த திருவிழா பூஜை மனசார செய்து நீங்க எல்லா நலமும் வளமும் பெற்று நூடோடி வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறேன்.
இந்த நிகழ்வுக்கு அனைத்துக்கும் ஏற்பாடு செஞ்சு எங்களுக்கு வழிகாட்டு பண்ணது ஐயா குமார் குருக்கள்.
ஏன்னா வழிகாட்டுதல் இல்லாமல் எதுவுமே நடக்காது, எதுவுமே நடக்காது வழிகாட்டுதல்.
பாத்தீங்களா?
ஏன்னா ஐயாவும் நானும் பல ஆண்டுகள் பழக்கம். எப்பயே எதிர்வரும் ஆகஸ்ட் 31ஆம் தேதி வாய்ப்பு இருந்தால் பாருங்க, திருவண்ணாமலைக்கு இணையான ஒரு கோயில் வந்து விருத்தகிரி சொல்லி விருத்தாச்சலத்தில் உள்ள 8 லிங்கம் இருக்குது. 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி திருவண்ணாமலையில் நடந்தது போன்று கிரிவலம் நடந்துக்கிட்டு இருந்தது, காலப்போக்கில் நின்றுச்சு. இப்போ வருகிற ஆகஸ்ட் 31ஆம் தேதி கிட்டத்தட்ட அடியார்கள் சூழ அங்கே 8 ஆலயங்களும் இதே மாதிரி 108 மூலிகை அபிஷேகம் 8 ஆலயங்களும் ஒரே நாளில் பண்ண போகிறோம். இங்கேருந்து மதுரையிலேருந்து புறப்படுறோம். வாய்ப்பு இருந்தால் காரில் வாங்க, இல்லை எங்களோடு இணைந்து வாங்க. முன்கூட்டியே தகவல் சொல்லுங்கள். உங்கள் துணிப்பை வரும், அந்த துணிப்பையில் கூட ஃபோன் நம்பர் இருக்கும், அதை பார்த்து அவசியம் வாங்க. இந்த திருநீட்டப்பா கூட என் ஃபோன் நம்பர் இருக்கும், வாய்ப்பு கிட்டலாம் வாங்க. வாழ்வது ஒரு முறை, அது சிவனுக்காக வாழ்வோம். வாழ்வது ஒரு முறை, அது சைவத்துக்காக வாழ்வோம். வாழ்வது ஒரு முறை, நம் குடும்பத்துக்காக வாழ்வோம். நாம் நல்லா இருந்தாத்தான் ஊரில் நல்லா இருக்க. தன்னுடைய மனைவியை எவன் ஒருவன் நேசிக்கிறானோ அவன் அனைத்து பெண்களையும் தெய்வமாக நினைப்பான். தன் மனைவி என்னைக்கு வெறுக்கிறானோ ஊரில் உள்ள பெண்கள் மனைவியத்தான் நினைப்பான்.
ஐயா ஆரம்பிச்சிடலாமா? எப்பவுமே கிழமை மாறி வரும். நான் வீட்டுக்கு போய் தான் அவர் ஆசீர்வாதம் பண்ணிட்டு வருவேன். எனக்கு ஆசீர்வாதம் பண்ற தகுதி இருக்கு. என்னை விட ஒரு வயது கம்மியானவர் தான். இப்ப அந்த ஐயா அவர்கள் இவருக்கு இந்த ஆடை அருளாடைன்னு சொல்லணும். இதற்கு பெயர் அருளாடை.
நான் அவர் கொடுக்கல,
எனக்கு இது வேண்டாம், இது மட்டும் ஐயோ கடவுளே.
அவர் இல்லை இல்லை, ஏன்னா எப்பயுமே வாங்க மாட்டாரு. வாங்குறது.